வணக்கம் நண்பர்களே. துரைமுருகன், அமைச்சர் துரைமுருகனுக்கு இப்போ ஒரு நெருக்கடியான சூழல், அரசியல் சூழல். தன் மகன் கைது செய்யப்படலாம் என்ற அளவிற்கு, அதாவது கதிரானந்த் எம்பி கைது செய்யப்படலாம் என்ற அளவிற்கு சில ஆதாரங்கள் அமலாக்கத்துறையிலும் வருமான வரித்துறையிலும் சிக்கியிருக்கின்றன. இந்த ஆதாரங்களை வைத்துக்கொண்டு பேரம் பேசுபவர் யாராக இருக்கும் என்று உங்களுக்கு தெரியும். இந்த ஆதாரங்களை வைத்துக்கொண்டு பேரம் பேசுவார்கள். பணம் மட்டுமல்ல, அரசியல் கணக்குகளும் இதில் அடக்கம், அரசியல் மாற்றங்களும் இதில் அடக்கம். தன்னுடைய கட்சியை தமிழ்நாட்டில் கால் ஒன்று செய்வதற்காக எந்த எல்லைக்கும் செல்லும் மத்தியில் ஆண்டு கொண்டு அரசு. இதில் ஒன்று ரொம்ப ரகசியம் அல்ல. ஒருவேளை கதிரானந்த் கைது செய்யப்படலாம் என்றால் என்னென்ன நிகழும்? சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் தொடர்ந்து வீடியோக்கள் வந்து சேரும். கதிரானந்த் கைது செய்யப்படலாம் என்ற நிலை வந்தால் இவர் சில கட்சி பற்றிய ரகசியங்களை வெளியிட வேண்டிய, அவர்கள் கேட்பதை கொடுக்க வேண்டிய சூழல் வரும். இவர் கொடுப்பார் என்று நான் சொல்லவில்லை. யார்? துரைமுருகன். அல்லது ஏக்நாத் ஷிண்டே என்பது மகாராஷ்டிரத்தில் நடந்தது போன்ற ஒரு மாற்றம் நிகழக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அது களத்தையும் சூழலையும் பொறுத்தது. இது விசுவாசத்தையும் அறிவையும் பொறுத்ததல்ல. ஏனென்றால் துரைமுருகனின் விசுவாசம் இங்கு மதிக்கப்படவில்லை. ஏக காலத்தில் அவர் எத்தனை காலம் விசுவாசமாக இருந்தார், திமுகவில் மதிக்கப்படவில்லை. இதை கண்டுதான் அவர் நொந்து போயிருக்கிறார். தன்னை காப்பாற்றுவதற்கு ஸ்டாலின் நினைத்தால் ஏதேனும் ஸ்டெப் எடுக்கலாம். ஆனால் ஸ்டாலினும் அந்த ஏதோ ஸ்டெப் எடுத்தார்னா கட்சியில் மாட்டிக்குவார், உறுப்பினர்கள்ட்ட மாட்டிக்குவார். அதனால் அவரும் சற்று யோசிப்பார். இது ஒரு இக்கட்டான சூழலை இங்கு இயற்கையோ அல்லது யாரோ ஒருத்தர் அமைத்து கொடுத்திருக்கிறார்கள். இந்த இடத்தில் ஸ்டாலின் ஒருவேளை நான் உங்களுக்கு உதவ இயலாது, நீங்கள் இதை வழக்காகவே சந்தித்துக் கொள்கிறீர்கள் என்று கைவிட்டால் ஐயா துரைமுருகன் அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு அழகிரி, அண்ணன் அழகிரியை சந்திப்பதை தவிர வேறு வாய்ப்பு இருப்பதாக தெரியவில்லை என்று அரசியல் கட்சி வட்டாரங்களில் வல்லுநர்கள், அரசியல் நிபுணர்கள் சொல்கிறாங்க. ஏன் இவர் அழகிரி அண்ணனை சந்திக்கணும்? யார்? துரைமுருகன். ஆம், அவரை சந்தித்தால் மட்டும்தான் டெல்லி பயப்படும். அவருக்கு இன்னும் இருக்கிற அந்த தொண்டர்கள் பலம் என்பது டெல்லிக்கு தெரியும். அவர் சொன்னால் கேட்பார்கள் என்பது அரசியல் நிபுணர்களின் கருத்து. ஒருவேளை ஸ்டாலின் கைவிடுவாரே ஆனால் இவர்கள் அண்ணன் அழகிரியை சந்திப்பதை தவிர வேறு வழி இல்லை. வேறு எங்கு சென்றாலும் இவர்களுடைய அரசியல் எதிர்காலமே கேள்விக்குறியார். யார்? கதிரானந்த், துரைமுருகன். என்ன செய்ய போகிறார் துரைமுருகன்? அழகிரி சந்திப்பை உறுதிப்படுத்துகிறாரா? தெரியவில்லை. தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். உங்களுக்கு வீடியோக்கள் வந்து சேரும். நன்றி.